நண்பர்களே பாருங்கள், மொட்டை மாடியில் வந்து பார்த்தோன்னா வாட்டர் ப்ரூஃபிங், அதாவது பார்த்தீங்கன்னா நீர் கசிவை தடுக்கிறதுக்காகவும் அதேமாதிரி வெயிலோட வெப்பத்தை வந்து தடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு வெயில் வந்து வராமல் இருக்கிறதுக்கு மொட்டை மாடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கும். டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக தான் வரும். நம்ம ஒயிட்டாக அடித்தா தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து தெரியாது இருக்கும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் டேம் ப்ரூஃப் ஒயிட் அடிச்சிட்டோம். அதுவே சில ஏரியாவுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் அடிச்சிருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில இடத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்டெய்னர், அதாவது பார்த்தீங்கன்னா கலர் அண்ட் ஸ்டெய்னர் வாங்கிட்டு வந்து டேம் ப்ரூஃபில் கலந்து இந்த இடத்துல அடிச்சிருக்கேன். இந்த இடத்துல எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஸ்டெய்னர் போட்டு கிரே கலர் அடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் இருக்குது. விவசாய நிலத்தில் விளையக்கூடிய பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒயிட் அடிச்சுட்டு காய வச்சா காயாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சில ஏரியா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலராக யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் டேம் ப்ரூஃபில் கலராக யூஸ் பண்ணும்போது இங்கே வெயிலோட வெப்பம் அதிகமாக தெரியும். அதேமாதிரி நல்லா காஞ்சிரும். ஆனால் வாட்டர் ப்ரூஃபிங் எந்த விதத்தையும் மாறுபடாது, கரெக்டான ரிசல்ட்டை கொடுக்கும். நண்பர்களே பாருங்கள், நம்ம வீடு கட்டும் போதுல இந்த மாதிரி முன்னாடி இந்த மாதிரி ஓடு வந்து டிசைனுக்காக வச்சுருப்பாங்க, போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஓட்டுக்கும் சரி, அல்லது இந்த மாதிரி மொட்டை மாடியிலையோ அல்லது காம்பவுண்ட்லேயோ இந்த மாதிரி, அல்லது வீட்டோட வாலில் வந்து இந்த மாதிரி ஜாலிலாம் வந்து வச்சுருப்பாங்க. இதுவும் அந்த ஓடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கலர் அந்த செம்மண் கலரில் இருக்கும். இதுக்கு டேரெக்டாக நீங்கள் அதே கலர் சேம் கலர் வாங்கி அடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த பெயிண்ட் வாங்கி அடிங்க. அதாவது ஏஷியன் பெயிண்டில் அப்பாக்ஸ் ஸ்டைல் கார்டு 5 இயர்ஸ் வாரண்ட்டி. நான் வாங்கிட்டு வந்த கலரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 0509. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு ஒரு 300 ml தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதே தண்ணி ஊற்றாம கூட அடிக்கலாம். ஆனால் ஓட்டில் வந்து ஓட்டுக்கு அடிக்கும்போது நமக்கு வந்து தண்ணி ஊற்றி அடித்தா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அடிக்கிறதுக்கு. ஏன்னா ஓடு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணும், உரியும். பாருங்கள், இந்த இடத்துல அடிச்சிருக்கேன் பாருங்கள். அடித்த இடத்துக்கும் அடிக்காத இடத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த ஜாலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதே பெயிண்ட் தான் வந்து அடிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு வேறு லெவலாக ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நீங்கள் வேறு கலர் கூட கொடுக்கலாம். ஆனால் ஓட்டு கலரே கொடுக்கும்போது வந்து வேறு லெவலாக ஃபினிஷிங் இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் மொட்டை மாடியில் அடிக்கக்கூடிய பெயிண்ட் தான் டேம் ப்ரூஃப். இது வாட்டர் ப்ரூஃபிங்கு டெம்பரேச்சர் கம்மி பண்ணி கொடுக்குற மாதிரி 8 வருஷம் கேரண்டி உள்ள பெயிண்ட் வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதாவது பார்த்தோன்னா டேம் ப்ரூஃபில் 8 வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங்கில் சாதாவும் பார்த்துருக்கோம், அதில் அட்வான்ஸும் பார்த்துருக்கோம். அதுவே வந்து பார்த்தோன்னா டேம் ப்ரூஃப்லேயே வந்து பார்த்தோன்னா 10 இயர்ஸ் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி. அதே மாதிரி 10 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் கம்மி பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான பெயிண்ட் தான் டேம் ப்ரூஃபில் எக்ஸ்ட்ரீம்னு வந்து வந்திருக்கு. இது 20 லிட்டர் என்ன ரேட்னு வந்து பார்த்தீங்கன்னா MRP rate 9200 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7000லேருந்து 7500 வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பெயிண்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம 20 லிட்டருக்கு 7 லிட்டர் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதாவது 10 லிட்டருக்கு 3 லிட்டரு அந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. ஃபஸ்ட்டு கோட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். செகண்ட் கோட்டுக்கு தண்ணி ஊற்றாம அப்படி டேரெக்டாகவே அப்ளை பண்ணலாம். ரெண்டு கோட்டிங் அப்ளை பண்ணால் வேறு லெவலான ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் டேம் ப்ரூஃப் 8 வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் கொடுக்குற டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா சாதாவில் 20 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா MRP rate 7840 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டரு என்ன ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 4068 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் என்ன ரேட்னு வந்து பார்த்தீங்கன்னா 1692 ரூபா கொடுத்துருக்காங்க. அதுவே 1 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 406 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா சாதாவிலே ஆகட்டும் இல்லை அட்வான்ஸ்லேயே ஆகட்டும் 1 லிட்ரு, 4 லிட்ரு, 10 லிட்ரு, அதுக்கடுத்து 20 லிட்ரு இந்த மாதிரி நம்ம பேக்கிங்கில் வந்து கிடைக்கிது. தேவைன்றவங்க வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மாதிரி மொட்டை மாடி நம்ம அடிக்கக்கூடிய water proofing and cooling paint தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃபு. இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கேட்பீங்க. ரேட் வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. அதில் இருக்கிற எம்ஆர்பி ரேட்டு சொல்லியிருக்கோம். ஆனால் அதை விட கம்மியாக தான் கொடுப்பாங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, JSW பெயிண்டில் கலர் டோர் DTM PU enamel கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா 1243 ஒரு கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எனாமல் பெயிண்ட்டு இது உட்டுக்கும் அடிக்கலாம், அதே மாதிரி மெட்டலுக்கும் அடிக்கலாம். இந்த பெயிண்ட் அடிச்சா நல்லா குயிக்காக ட்ரை ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ டர்ஃபண்ட் ஆயில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணு பார்த்தீங்கன்னா 50 ml 100 ml வரைக்கும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 460 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க இந்த 1 லிட்டர் பெயிண்ட்டோட ரேட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹுட்டுக்கு இந்த விண்டோடைய ஜன்னலுக்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு செம்மையாக நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒயிட்லேயே லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஷேட் தெரியும், லைட் கலர் தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் ஃபஸ்ட்டு சாக் பவுடர் பட்டி பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கலர் வந்து செலக்ட் பண்ணல, அதனால் நான் இந்த மாதிரி லைட் கலராக வந்து போட்டிருக்கேன். இதுவே வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.